பெருமாளுக்கு எப்பமா ஒத்தப்பட்ட
எப்போ ஈஸ்வரா சாமி உங்க வம்புக்கு நான் வரவே இல்லப்பா, நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன். என்னப்பா உமக்கு என்னப்பா ஒத்த கொட்டதான் வச்சிருக்கீங்களோ?
கோகிலா, வருஷத்துல ஒரு நாள் தான், அதுல சந்தோஷமா இருக்கிறாயா?
சொல்லி அடிப்பேன் ஐயா, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா.
சொல்லி அடிப்பேனையா, அடிச்சன நெத்தி அடிதானையா.
சொல்லி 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 அடிப்பேன் ஐயா, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா.
ஆஹா நெத்தி அடிதானையா.
எட்டாத கை பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை. எட்டாத எனக்கு எட்டாத கை பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை. சொல்லி
சொல்லி அடிப்பேனையா, அடிச்சன நெத்தி அடிதானையா.
சிறுத்த வாழ குருத்து இவ ஐயோ எம்பெருமானே ஈஸ்வரா,
என்னமாச்சு என்னாச்சு உனக்கு?
அப்படி போச்சுக்குன்னு நிறுத்துனீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்?
கச கசா எதுல என்னோட கொத்தல
டேய்
I want
I want I want
how do you do, how do you do Rani?
you two two.
Ah Rani, உன் சைடு ரோச கொஞ்சம் காமி.
ஏய் சிறுத்த வாழ குருத்து இவன் இடுப்பு போல இருக்கு.
இவே
என்னையா உனக்கு பிரச்சனை? ஏய் ஏ இடுப்புயா, ஏங்க அப்படி ஏங்க அப்படி கொடுமை படுத்துறீங்க?
தலைவடா.
எங்க நிறுத்த சொல்லலப்பா, இடுப்பு சி சி நீ நீ இல்ல சி. ம் என்ன சும்மி அடிச்சா? சிறுத்த வாழ குருத்து இப்ப இடுப்பு போல இருக்கு. செவந்த மாலை பொழுது சேல போல இருக்கு. வெண்ணாயா பிஞ்சாட பேச்சு, உன் பார்வை எங்கேயோ போச்சு. வீராப்பு கை மீறலாச்சு, ஏதேதோ பண்ணாம போச்சு. நாடகம் இனி வாங்காதே, இனி நாடகம் இனி போடாதே, இனி என்னையா பிரச்சனை? காடு புட்டாயிருவியா?
ஏன்தா இனிமேல் நாடகம் வாங்க வேணான்ற? நீ ஏன்தா ஏன் இனிமேல் நாடகம் வாங்க வேணாம்?
சீசன் முடிச்சு வச்சியா? நாடகம் வாங்காதே.
ஏன்தா குளிர் சீசன்றனால வேணான்றியா?
என்னது?
வீட்டில் குளிர் அடிக்கும்ல.
ஆமா, நாடகம் இனி வாங்காதே, இனிமே அது ஆகாதே. நாடகம் இனி போடாதே, இனிமே அது கூடாதே. என்னோட நெஞ்செல்லாம் நீதாயா இருக்கிற, இப்போதும் எப்போதும் பூவாக சிரிக்கிற சொல்லி
ஏய் சொல்லி அடிச்சன நினைச்சு அடிரானடி.
கொஞ்சம் இழுத்து போடுவோமா?
ம்
என்னங்க?
இழுத்து போடலாம்.
ஐயோ உங்க வம்புக்கு நான் வரல சாமி. நான் ஏற்கனவே ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை.
கச்சா
சளி புண்டாயிரம், அப்புறம் கடுப்புண்டாயிரம், அப்புறம் வெறுப்புண்டாயிரம். நான் ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை, ஆல்ரவுண்டுக்கார டாடி. அதனால நான் ரொம்ப
கிண்ணா கிண்ணா கிண்ணா.
நான்
என்ன நல்லா வாய் போடுறாரா? என்னங்கடா அது?
நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா என் மாமா.
மாமா
நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா என் மாமா.
மாமா மாமா.
உன்னை நெஞ்சுக்குள்ள என் நெஞ்சுக்குள்ள மாமா நெஞ்சுக்குள்ள சின்ன நெஞ்சுக்குள்ள என் நெஞ்சுக்குள்ள
வாவ், ஓ my God. ஆஹா, எத்தனை நெஞ்சு தான் இருக்கு உனக்கு?
ஒரு வெக்கம். இதை எப்படி சொல்ல, எங்க மாமனை நினைச்சு பாடுறேன். கொஞ்சனாச்சு
என்னடா
உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா நான் நித்தம் நித்தம் ஏங்குறனே ஆமா.
சாமியே சரணம் ஐயப்பா.
உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா நான் நித்தம் நித்தம் ஏங்குறனே ஆமா.
போடுறா.
கண்ணாலதான் பேசுறியே தங்கோன்னு தான் கொஞ்சிறிய மாமா என் மாமா.
ஏ மாமா
கண்ணாலதான் ரெண்டு கண்ணாலதான் மாமா கண்ணாலதான் பேசுறியே தங்கோன்னு தான் கொஞ்சிறிய மாமா என் மாமா.
ஏ மாமா
எங்க அண்ணன் வந்தா இந்த அண்ணன் வந்தா இந்த அண்ணன் வந்தா அஞ்சிறிய மாமா என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன ஆமா. எங்க அண்ணன் வந்தா அஞ்சிறிய மாமா என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன.
மாமா. கச்சா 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 மணி கச்சா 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 கச்சா.
அந்த அழகு தெய்வத்துக்கு மகளா இவன். சேகர் செத்துட்டான்டா.
சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா என் மாமா சக்கரையா என்கிட்ட சக்கரையா மாமா சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா எம்மா.
மாமா ஏ மாமா மாமா ஏ விட்டு மாமா
உனக்கு ஏப்பா இவ்வளவு வெறி? என்ன என் மாமா?
மாமா கஜா கஜா.
ஏய்
இல்லம்மா, எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு. கஜா கஜா.
நான்லாம் அங்க போகலப்பா சாமி, நமக்கு ஏதோ வம்பு தேவையா?
ராணி, நம்ம ரெண்டு பேரும் கஜா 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 கஜா. நெக்ஸ்ட்.
சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா என் மாமா. ஏ சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா என் மாமா. என்னை இக்கரையில் மாமா இக்கரையில் என்னை இக்கரையில் எங்க வச்சு மாமா நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா? என்னை இக்கரையில் எங்க வச்சு மாமா நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா?